எல்லாருக்கும் வணக்கம் and hi, welcome to village Neela Ponnu. இன்றைக்கி நம்ம என்ன செய்ய போகிறோன்னா கரண்டி ஆம்லெட் கிரேவி செய்ய போகிறோம். வாங்க எப்படி செய்யணும்னு பார்த்தலாம். இப்போ அடிச்சுட்டு வச்சாச்சு. இப்போ இதில் நம்ம வந்து கிரேவிக்கு தேவையான மசாலா ரெடி பண்ணிவிட்டு அப்புறமா கரண்டி ஆம்லெட் பண்ணிக்கலாம். வச்சு ஆயில் ஊற்றிக்கலாம். இப்போ எண்ணெய் காஞ்சிச்சு, கடுகு போட்டுக்கலாம். கருவேப்பிலை, வரமிளகா 2. இப்போது இதில் நான் சீரகத்தூள், மல்லித்தூள், மிளகுத்தூள், உப்பு, காஷ்மீரி மிளகாத்தூள், வரமிளகாத்தூள், கரம் மசாலா, உப்பு வச்சுருக்கேன். இது எல்லாத்தையும் இதில் போட்டுக்கலாம். இப்போ கூட இது கூட இஞ்சி பூண்டு பேஸ்ட் போட்டுக்கலாம். இதில் வெங்காயம், தக்காளி போட்டுக்கலாம். நல்லா இதெல்லாம் நல்லா வெந்து ஒரு நல்லா கிரேவி கன்சிஸ்டன்சி வரட்டும். இப்போ முட்டை உடச்சி ஊற்றிருக்கேன். இதில் வந்து மிளகாத்தூள், உப்பு போட்டிருக்கேன். இதை நல்லா பீட் பண்ணிக்கலாம், நல்லா அடித்து எடுத்துக்கலாம்.
அந்த ஓரத்துல.
இப்போ நம்ம கரண்டி ஆம்லெட் எல்லாம் போட்டு வச்சிட்டோம். இப்போ இதை வந்து இந்த கிரேவியில் போட்டுடலாம்.
இப்போது நம்மளுக்கு கரண்டி ஆம்லெட் கிரேவி வந்து ரெடி ஆயிடுச்சு. பாருங்கள், நல்ல கலர் எவ்வளோ சூப்பராக இருக்குன்ட்டு. டேஸ்ட்டும் அதே மாதிரி நல்லாயிருக்கும். வாங்க சாப்பிடலாம். சுவையான கரண்டி ஆம்லெட் கிரேவி ரெடி. டேஸ்டியாக இருக்கும். நீங்களும் வீட்டில் செஞ்சு ட்ரை பண்ணி பாருங்கள். Thank you.